Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தபுராணத்தில் வேலனுக்கு உகந்த விரதங்கள் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். தெய்வயானை திருமணத்தை நேரில் பார்த்த சோழ பேரரசன் முசுகுந்தன் வசிஷ்டரை அணுகி முருகனுக்கு உகந்த விரதங்களை கூறிட வேண்டினான். வேலனுக்கு உரிய விரதங்களை எடுத்துரைத்தார் வசிஷ்டர். கிழமைகளில் சிறந்த வெள்ளிக்கிழமையில் விரதமிருத்தல் முருகனுக்கு மிகவும் உகந்தது. கோரன் என்ற அசுரன் பகீரத மன்னனின் நாட்டை கவர்ந்து கொண்டான். பகீரதன் காடு சென்று அல்லல் பட்டான். அங்கு பார்கவர் என்ற முனிவர் உபதேசித்த சுக்கிரவார விரதத்தை அனுஷ்டித்து வந்தான். அதனால் மகிழ்ந்த முருகன் தனது வேலாயுதத்தை அனுப்பி கோரனை அழித்தான். பகீரதன் மீண்டும் நாடு திரும்பி மகிழ்ச்சியாக பலகாலம் அரசாண்டான். கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை நட்சத்திரத்தில் முருகனை வேண்டி விரதமிருந்தால் நினைத்த பதவிகளை அடைய இயலும். நாரதர் அந்த விரதத்தால் ரிஷிகளில் முதல்வராக திகழ்ந்தார். ஐப்பசி மாதம் வளர்பிறை பிரதமையில் தொடங்கி சஷ்டி வரை ஆறு நாட்கள் அனுஷ்டிக்கும் கந்தசஷ்டி விரதம் மிகவும் முக்கியமானது. அவ்வப்பொழுது தோன்றும் அசுரர்களிடமிருந்து விடுபட தேவர்கள் கந்தசஷ்டி விரதத்தை அனுஷ்டிக்கின்றனர். கந்தசஷ்டி விரதத்தின் பயனாக இந்திரன் வலன் என்ற அசுரனை வென்று வலாரி என்று பெயர் பெற்றான். அப்போரில் முசுகுந்தன் இந்திரனுக்கு உதவினான். சில நாட்கள் இந்திரன் உலகில் தங்கிய பிறகு பூ உலகம் திரும்பும் பொழுது இந்திரனிடம் இருந்த ஈசனின் ஏழு மூர்த்தங்களை முயன்று பெற்று வந்தான் முசுகுந்தன். அவற்றை முசுகுந்தன் பூவுலகில் முறையே திருவாரூர், திருநள்ளாறு, நாகப்பட்டினம், திருக்காராயல், திருக்கோளரியூர், திருவான்மியூர், திருமறைக்காடு ஆகிய தலங்களில் பிரதிஷ்டை செய்து திருக்கோவில்களையும் கட்டினான் என்பர். இவை கச்சியப்பரின் கந்தபுராணத்தில் கந்த விரத படலத்தில் கூறப்பட்ட செய்திகளாகும். முருகனடியார்கள் தாங்கள் வழிபடும் திருக்கோவில்களுக்கு ஏற்பவும் விரதங்கள் மேற்கொள்கின்றனர். எடுத்துக்காட்டாக வைத்தீஸ்வரன் கோவில் முத்துக்குமார சுவாமியை வழிபடுவோர் செவ்வாய்க்கிழமைகளில், குறிப்பாக மாசி செவ்வாய்களில் விரதமிருப்பார்கள். அத்தலத்தில் கார்த்திகை நட்சத்திரம் அடுத்த நாளில் மிச்சமாக வரும்பொழுது பிச்ச கிருத்திகை என்று கொண்டாடுகின்றனர். அடியார்களும் அன்றே விரதமிருப்பார்கள்.
தைப்பூசம் தமிழர்கள் வாழும் இடங்களிலெல்லாம் மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. பழனி, சென்னை கந்தகோட்டம் போன்ற தலங்களிலும் தைப்பூசம் மிகச் சிறப்பாக நடைபெறுகிறது. இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகளில் வாழும் தமிழர்கள் தைப்பூசத்தை மிகுந்த ஈடுபாட்டுடன் கொண்டாடுகின்றனர். விரதமிருந்து அலகு குத்தி காவடி எடுத்து அவர்கள் தைப்பூசத்தை கொண்டாடுகின்றனர். முருகன் தலங்களுக்கு பாத யாத்திரை மேற்கொள்வோர் பலர் இருக்கின்றனர். பங்குனி உத்திரம் மற்றும் வைகாசி விசாகம் திருச்செந்தூர், பழனி போன்ற தலங்களில் விழாவாகவும் விரதமாகவும் நடைபெறுகின்றன. திருத்தணி போன்ற தலங்களில் புத்தாண்டு நாளில் படிவிழா நடத்துகின்றனர். படிகள் தோறும் திருப்புகழ் பாடி வழிபாடு நடத்துகின்றனர். சென்னை குமரன் குன்றத்தில் படிவிழா ஆண்டுதோறும் நடைபெறுகிறது. பனிரெண்டு கிருத்திகை, இருபத்தி நான்கு சஷ்டி, ஐம்பத்தி இரண்டு சுக்கிரவாரம் என்ற கணக்கில் ஆண்டு முழுவதும் அடியார்கள் முருகனுக்கு விரதம் மேற்கொள்கின்றனர். தொடரும் நிகழ்வு மான்பால் உதித்த பெண்மணி குறித்ததாகும். தொண்டை நாட்டில் மேற்பாடி என்ற ஊர் உண்டு. அவ்வூருக்கு அருகில் வானளாவிய மலை ஒன்றும் உண்டு. சோலைகளும் காடுகளும் நிறைந்த அப்பகுதியை வள்ளிமலை என்று அழைத்தனர். வள்ளிமலை சாரலில் வேடர்கள் கூட்டமாக வாழ்ந்த சிற்றூர் என்ற ஊரும் இருந்தது. தற்காலத்தில் ஆந்திர மாநிலத்தில் உள்ள சித்தூரே சிற்றூர் என்பர். அத்தகைய வேட்டுவச் சிற்றூரில் வாழ்ந்த வேடவர்களுக்கு தலைவனாக பொறுப்பேற்றிருந்தவன் பெயர் வேல்நம்பி என்பதாகும். அவன் முன்னர் பெருந்தவம் செய்தவன். ஆண் பிள்ளைகள் சிலரை பெற்ற வேல்நம்பி தனக்கு ஒரு பெண் குழந்தை வேண்டுமென்று விரும்பித் தவம் புரிந்தான். அதாவது தனது குலதெய்வத்திற்கு உகப்பான வழிபாடுகளை செய்தான். வேல்நம்பி இது நம்பிராஜனின் இயற்பெயராகும். இந்த அழகான நிகழ்வுகளையெல்லாம் ஆயதோர் குறிச்சி தன்னில் அமர்த்தரும் கிராதர்க்கெல்லாம் நாயகன் நுகம் பூண்டுள்ளோன் நாமவேல் நம்பி என்போன் மாயிரும் தவமுன் செய்தோன் மைந்தர்கள் சிலரை தந்து சேயிழை மகட்பேருண்ணி செய்தவம் பரவியுற்றான் என்று கூறுகிறார். வள்ளிமலை சாரலில் சிவமுனிவர் என்பவர் ஐம்புலன்களையும் அடக்கித் தவம் புரிந்து வந்தார். அழகிய மான் ஒன்று அவர் முன்னால் வந்தது. அதனை சிவமுனிவர் காதலுடன் நோக்கினார். நல்ல தவசீலராகிய சிவமுனிவரின் பார்வையால் மானின் வயிற்றில் கர்ப்பம் சேர்ந்தது. அதனை விரைவில் தெளிவாக அறிந்து முன்பு திருமால் பெற்ற பெண்ணான சுந்தரவல்லி கிரௌஞ்ச மலையை பிளந்த கூர்வேலை உடைய குமரக் கடவுளின் திருக்குறிப்பின்படி அம்மானின் கர்ப்பத்தில் புகுந்தாள். இக்காட்சியை நற்றவன் காட்சி தன்னால் நவ்விப் பால் கருப்பம் சேர தெற்றென அறிதல் தேற்றி செங்கண்மால் உதவும் பாவை மற்றதன் இடத்தில் புக்காள் வரைபகவெறிந்த வைவேற் கொற்றவன் முன்னன் சொற்றக் குறிவழிப் படரும் நீரான் என்று அமைக்கிறார் கச்சியப்பர். ரிஷி கர்ப்பம் என்ற முறையில் தோன்றிய குழந்தை உடனே முழு வளர்ச்சி பெற்றது. பள்ளமாக இருந்த ஒரு பகுதியில் மான் ஒரு பெண் குழந்தையை பெற்றது. உடனே ஓடிப்போய்விட்டது. தாயாகி குழந்தையை பெற்ற மான் அகன்று ஓடவும் அக்குழந்தை தன்னந்தனியளாகி ஏங்கி அழுதது. அவ்வழுகை கின்னரர்களின் யாழொலியோ அல்லது குற்றமில்லா சிறப்புடைய கலைமகளின் இன்னிசையோ என்று ஐயுறும் வண்ணம் இனிமையாக இருந்தது. இக்காட்சியை கச்சியப்பர் அன்னையென ஈன்ற அரிண மருண்டு ஓடிய பின் தன்னிணை இல்லாத தலைவி தனித்தனலாய்க் கின்னரநல் யாழொலியோ கேடில் சீர் பாரதி தன் இன்னிசையோ என்று ஐயிர்க்க ஏங்கி அழுதிட்டனளே என்று இக்காட்சியை நம் கண்முன்னே கொணர்கிறார் கச்சியப்பர். வேல்நம்பி என்ற நம்பிராஜன் அங்கு வந்தான். வள்ளிக்கிழங்கை எடுத்திருந்த வள்ளிக்குழியில் தூண்டா விளக்கை போன்ற குழந்தையைக் கண்டான். இதோ ஓர் இளம் குழந்தை என்று கூறிக் கையில் எடுத்தான். மனக்கவலை நீங்க தன் மனைவியின் கைகளில் குழந்தையை கொடுத்தான். வந்தான் முதலெடுத்த வள்ளிக்குழியில் வைகும் நந்தா விளக்கணைய நங்கைதனை நோக்கி இந்தா இஃதோர் இளம் குழவி என்றெடுத்து சிந்தா குலம் தீரத் தேவி கையில் ஈந்தனனே என்று இக்காட்சியையும் அழகுறக் கூறுகிறார். இப்பாடலில் விளைவித்து எடுத்த வள்ளிக்கிழங்கை முதல் என்றார். அறுவடை செய்த விளைபொருளை கண்டு முதல் என்று கூறுவதுண்டு. நம்பிராஜன் தம்பதியர் கண்டெடுத்த குழந்தையுடன் தங்கள் குடிலுக்குச் சென்றனர். மகிழ்ச்சி பெருக்கால் விருந்து படைத்து உண்டனர். வேடர் குலப் பெண்கள் குரவை கூத்தும் ஆடினர். அதன் பிறகு தங்கள் குலக் கடவுளான முருகனுக்கு உரிய பலிகளை வழங்கினர். வெள்ளை அரிசி, மஞ்சள், மலர்கள் ஆகிய பொருட்களை தூவியும் ஆட்டை அறுத்தும் அழகிய வேலாயுதம் உடைய பெருமானுக்கு விழா எடுத்தனர். தேவராளனை, அதாவது பூசாரியை அழைத்து வெறியாட்டு விழாவும் நடத்தினர். இக்காட்சியை காலை அதற்பின் கடவுட் பலி செலுத்தி வாலரிசி மஞ்சள் மலர் சிந்தி மறியறுத்துக் கோல நடுவேர் குமரன் விழா கொண்டாடி வேலனை முற்கொண்டு வெறியாட்டு நேர்வித்தான் என்று நயம்பட உரைக்கிறார்.
நம்பிராஜனின் மனைவி குழந்தைக்கு காப்பு அணிவித்து மயிர்பீலிகள் பரப்பிய பூந்தொட்டிலில் கிடத்தினாள். நாக்கு தளர்ந்து சோர்வுற்று தலைநடுக்கம் கண்டு பற்கள் கழன்று போய் முதுமை அடைந்து நரைமுடி தோன்றிய முதியோர்கள் வந்து கூடி பாத்தியில் விளைகின்ற வள்ளிக்கிழங்கு இருந்த குழியில் கிடைத்ததால் இக்குழந்தையின் பெயர் வள்ளி என்று கூறினர். முதியோர் குழந்தைகளுக்கு பெயர் சூட்டும் மரபை நாம் இதனால் அறிய முடிகிறது. இந்த ஒரு அழகுறு காட்சியையும் நாத்தளர்ந்து சோர்ந்து நடுக்கமுற்று பற்கழன்று மூத்து நரைமுதிர்ந்த மூதாளர் வந்து ஈண்டி பாத்தி படுவள்ளி படுகுழியில் வந்திடலால் வாய்த்த இவள் நாமம் வள்ளியெனக் கூறினரே என்கிறார். முல்லை நிலத்துக் கடவுளாகிய திருமாலின் பெண்ணான சுந்தரவல்லி குறிஞ்சி நிலத்து வேடனான நம்பிராஜனின் வீட்டில் வளர்ந்தாள். அது அவள் தந்தை திருமால் அரச மரபில் தோன்றி ஆயர்பாடியில் வளர்ந்தது போல் இருந்தது என்கிறார் கச்சியப்பர். நாளைய நிகழ்வில் திணைப்புனத்தில் தெய்வமகள் குறித்து நாம் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தபுராணத்தில் வேலனுக்கு உகந்த விரதங்கள் குறித்தும் மான்பால் உதித்த பெண்மணி குறித்தும் பகிர்ந்த செய்திகளையெல்லாம் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.